ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், செப்டம்பர் 2. உலகில் அமைதி உண்டாகட்டும் என விரும்புபவர்களிடம் எதை புரிய வைக்க வேண்டும்? அமைதிக்காக கலியுக இறுதியும் சத்யுக ஆரம்பமுமான சங்கம யுகத்திற்கு வரவேண்டும் என்பதை. கிருஷ்ணரின் ஜென்மம் உண்டாகும் போது எது இருக்கும்? சொர்க்கம், ஒரே தர்மம், உலகில் அமைதி இருக்கும். உலகில் சிறிது குழப்பம் எப்போது ஆரம்பமாகும்? 25% உலகம் பழையதாகும் போது. சொர்க்கத்திலும் நரகத்திலும் எது இருக்கிறது? சொர்க்கத்தில் முழுமையான சுகமும் நரகத்தில் முழுமையான துக்கமும் இருக்கிறது. ஈஸ்வரனுக்கு கிடைக்க முடியாதது எது? மோட்சம் கிடைக்க முடியாது. ஈஸ்வரனுடைய நல்ல குழந்தைகளுக்கும் கெட்ட குழந்தைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நல்ல குழந்தைகள் கட்டளையை பின்பற்றி ராஜா ஆவார்கள். கெட்ட குழந்தைகள் சுத்தப்படுத்தும் சாதாரண வேலை செய்வார்கள். இங்கே அமைதியாவதற்காக முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் தண்டனை அடைய வேண்டி வரும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஈஸ்வரனிடமிருந்து ஆஸ்தி எடுக்கவில்லை எனில் குழந்தைகள் பயனற்றவராகி விடுவார்கள். ஆனால் நாடகப்படி நடத்தே ஆக வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.